Hello friends, welcome to Thenu's Kitchen Zone. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த தட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லிடுறேன். அதுக்கு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவு கோதுமை மாவு எடுத்து நல்லா சலிச்சிட்டு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு எடுத்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு த்ரீ ஹவர்ஸ் நல்லா தண்ணியில் போட்டு சோக் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு தேவையான அளவு. கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீசஸ் போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். மூணு வரமிளகா, ஏழு எட்டு பல் பூண்டு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதை எடுத்து வச்சுருந்த கோதுமை மாவை போட்டுக்கிறேன். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா ஹையில் வச்சுக்குவோம். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா மாதிரி வறுப்பட்டுருவோம். கலர் மாறக்கூடாது, அதனால ஒரு நிமிஷம் கழித்து நம்ம கொஞ்சம் குறைச்சி வச்சுருவோம். நல்லா ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வறுத்துட்டேன். சிம்லேயே வச்சு வறுத்துக்கிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு ஆற வச்சுருவோம். அது ஆறுறதுக்குள்ளேயும் நம்ம இந்த மிளகாவை போட்டு மிக்சியில் அரைச்சிக்குவோம். மூன்றரை நாலு மிளகா எடுத்திருக்கேன், நாலு பல் பூண்டு. மூடியை போட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு அரைச்சோம்னா நல்லா நைஸாக அரையும். நல்லா ஆறின பிறகு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன், சால்ட்டு போட்டுக்கிறேன். போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். மிக்சியில் அரைச்ச விழுதையும் போட்டுக்கிறேன், வெள்ளைப்பூடையும் மிளகாவையும். இந்த கடலைப்பருப்பையும் போட்டுக்கிறேன். ஒரு தடவை ரஃப்பாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு பிணைஞ்சிக்கிறேன். நல்லா கெட்டியாக தான் பிசைஞ்சுக்கணும் நம்ம. தண்ணி பார்த்து ஊற்றுங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு இந்த மாதிரி பிணைஞ்சுக்குவோம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் பண்ணி எடுத்துக்குவோம் நம்ம. இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி வச்சுக்கிறேன் நான். இப்படி போட்டுட்டு ஒரு டம்ளர் வச்சு கூட நீங்கள் தட்டி விட்டுக்கலாம். முடிஞ்ச அளவு கொஞ்சம் மெலிசாக இப்படி தட்டிக்குவோம் நம்ம. இப்படி வச்சு ஒரு டம்ளரோ ஒரு இதோ வச்சு அழுத்தி விட்டுக்குவோம். இந்த மாதிரி சப்பாத்தி தே தேய்க்கிறதுல கூட வச்சு தேய்ச்சிட்டு நம்ம அதை ரெண்டு மூணாக எடுத்துக்கலாம். இப்படி தேய்ச்சி எடுத்துருவோம் நம்ம. லைட்டாக மாவு தேய்ச்சிட்டு மேலே ரொம்ப லேசாகவும் வேணாம், ரொம்ப கனமாகவும் வேண்டாம், மீடியமாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பு இருந்தால் எடுத்துக்கிட்டு அப்படி எடுத்தோம்னா நமக்கு அப்படியே வந்துடும். இந்த மாதிரி எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம திருப்பி ஒரு உருண்டை பண்ணி இதே மாதிரி தேய்ச்சிக்குவோம். இந்த தேய்ச்சது நமக்கு பூரி மாதிரி பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு லேசாக இந்த மாதிரி ஃபோக் வச்சு ஒரு ரெண்டு இது பண்ணி விட்டுக்குவோம். நமக்கு அப்போ தான் பொங்காமல் நல்லா வெந்து வரும் தட்டை. இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோக் வச்சு எல்லாத்தையும் பண்ணி விட்டு இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு இப்படி ஒன்று ஒன்றா போட்டுக்கிறேன் நான். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். கொஞ்சம் மீடியமாக வச்சுக்குவோம். ஒரு நிமிஷம் கழித்து அப்படியே நான் நல்லா கொஞ்சம் திருப்பி விட்டுக்கிறேன். மீடியம்லேயே வச்சு வேக வைப்போம். மீடியம் ஹைலே வெந்துருச்சு நமக்கு ரெண்டு சைடும். நான் எடுத்துக்கிறேன். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நெக்ஸ்ட் பேட்சையும் போட்டுக்கிறேன் நான். சிம்மில் வச்சு வேக விடுவோம், மீடியம் சிம்லேயே, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
திருப்பி விட்டுக்குவோம். நெக்ஸ்ட் இதையும் எடுத்துக்கிறேன் நான். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு விடாதான் விட்டால் தான் நல்லா பொங்காமல் வேகும் நமக்கு. கோதுமை மாவு வச்சு ஈஸியாக செஞ்சுட்டோம் வீட்டிலேயே. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thenu's Kitchenzone ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.